அல்லேலூயா. மேன் எல்லாரும் உட்காருவோமா? ஒரு அற்புதமான சங்கீதத்தை இன்றைக்கு வாசிக்க கர்த்தர் உதவி செய்தார். அல்லேலூயா. ஆமென். கர்த்தர் நல்லவர். இல்லை, நிறைய வசனங்கள் தியானிப்பதற்காக இருக்கிறது. ஆனாலும் அதில் 7வது வசனத்தை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். சேர்ந்து வாசியுங்கள். 7வது வசனம். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும். அல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் எப்பொழுதும் நம்மோடு இருக்கிறவர். அவர் என்ன செய்தாராம்? தாவீதுக்கு ஆலோசனை கொடுத்தார் என்று சொல்லுகிறான். அல்லேலூயா. எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தர். எல்லாரும் சொல்லுங்க, நம்ம ஆண்டவருக்கு ஒரு பெயர் இருக்கிறது, அவர் ஆலோசனை கர்த்தர், the God of counsel. Hallelujah. Amen. அதனால என் உள்ளிந்திரியங்கள் என்ன செய்யும்? உணர்த்தும். தாவீதினுடைய வாழ்க்கையில 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்துல தாவீது சிக்லாக் என்கிற ஒரு பட்டணத்திற்கு போனான். அங்கே அவனும் அவன் மனைவியும் அவனோடு இருந்த அவனுடைய சேவகர்கள் குடும்பமாய் வாழ்ந்தார்கள். திடீரென்று ஒரு நாள் தாவீது இல்லாத நேரத்திலே, தாவீதும் அவனோடும் இருந்த போர் சேவகர்களும் இல்லாத நேரத்திலே எதிரிகள் வந்து அந்த பட்டணத்தை கொள்ளையடித்தது மட்டுமல்ல, அவனுடைய மனைவி பிள்ளைகளை எல்லாம் சிறைபிடித்து கொண்டு போனது மட்டுமல்ல, பட்டணத்தையும் கொளுத்திட்டு போயிட்டாங்க. தாவீது யுத்தத்துக்கு போயிட்டு திரும்ப வந்து பார்த்தா அங்க யாரும் இல்லை, யாரும் இல்லை. வேதம் சொல்லுகிறது, தனக்கு அழுகிறதற்கு தாவீதுக்கு அது ஒரு ராக்காலம். சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே சில சூழ்நிலைகள் ராக்கால மாதிரி தெரிகிறது. ராக்காலம்னா என்ன? ஒரு கைட்னஸ் இல்லாம, ஒரு ஆலோசனை இல்லாம, ஒரு உதவிக்கு யாரும் இல்லாத ஒரு காலத்தை என்ன சொல்லுகிறோம்? ராக்காலம் என்று சொல்லுகிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு எல்லாரும் இருந்தாலும் சில நேரம் நமக்கு வருகிற சூழ்நிலைகளை நாம் பார்க்கும்போது அது எப்படி தெரிகிறது? ராக்காலம் மாதிரி தெரிகிறது. ஆனா ராக்காலத்துல தாவீது என்ன சொல்றான்? ராக்காலத்திலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை என்ன செய்யும்? உணர்த்தும். அப்ப இன்றைக்கு நீங்க ராக்காலத்துல இருந்தாலும் பரிசுத்த ஆவியானவர் நம்மை உணர்த்துகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. தாவீது என்ன செய்தான் பாருங்க. அந்த 1 சாமுவேல் 30 அதிகாரத்தில் அவன் என்ன செய்தானா, அவன் தேவனை நோக்கி, ஆலோசனை தருகிற தேவனை நோக்கினான். ராக்காலத்தை பகல் காலமாய் மாற்றுகிற தேவனை நோக்கினான். ஹல்லேலூயா. இப்ப என்ன செய்தான்? கர்த்தரை அவன் நோக்கி பார்த்தபோது கர்த்தர் அவனுக்கு ஆலோசனை கொடுத்தார். என்ன சொல்றான் பாருங்க, நான் அந்த தண்டை பின்தொடர்வேனா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். யார்கிட்ட கேட்கிறான்? ஆண்டவர்கிட்ட கேட்கிறான். ஆண்டவரே, அந்த சேனை, தண்டுன்னா சேனை, நீங்க வாழைத்தண்டு நினைச்சிடக்கூடாது. தண்டுன்னா என்னது? சேனை. அந்த சேனையை நான் பின்தொடர்வேனா, அதை பிடிப்பேனா என்று ஆலோசனை தருகிறவரிடத்திலே கேட்டான். அவன் ராக்காலத்தில் இருந்தாலும் அவன் தேவனை நோக்கி கேட்கிறான். உடனே கர்த்தர் என்ன சொன்னார்னு போட்டிருக்கு, நீ பின் தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம சிலர சொல்றோம், அடுத்து என்ன செய்யுதுன்னே தெரியல. பாமாலையில ஒரு பாட்டு இருக்கு, காரிருளில் என் நேச தீபமே நடத்துமே, ஓராடி மாட்டும் என் முன் காட்டுமே. ஆண்டவரே, எனக்கு முன்னால ஒரு அடியாக்காவது காட்டுங்க என்று அந்த அர்த்தத்தோடு அந்த பாமாலை அந்த பக்தன் எழுதியிருக்கிறான். காரிருளில் என் நேச தீபமே என்னை நடத்துமே, வேரோளி இல்லை, வீடும் தூரமே நாட தூமே. உதய நேரம் வார களிப்பேன், மறைந்து போன நேசரை காண்பேன். காரிருளில் என்னை நடத்தும். அல்லேலூயா. தாவீதுக்கு ஒரு இருண்ட காலமா இருந்துச்சு பாருங்க. எல்லாரையும் சிறை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. சரி, போனது போட்டுனா கூட நின்னவன் என்ன செய்ய ஆரம்பிக்கிறானுங்க? அவனை கற்களை எடுத்துக்கொண்டார்கள், கல்லெறிய ஆரம்பிக்கிறாங்க. தாவீது எல்லா விதத்திலும் நெருக்கப்பட்டான். ஆனாலும் தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். ஏன்னா வழி காட்டுகிறவர் ஒருவர் இருக்கிறார், ஆலோசனை தருகிறவர் ஒருவர் இருக்கிறார், ஆலோசனையில் ஆச்சரியமானவர் ஒருவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்றாரு, நீ போ, நீ என்ன செய்வ, அதை பிடித்து ஆலோசனை தந்த கர்த்தர். இப்ப அவன் சங்கீதத்துல எழுதுறான், எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தர். எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். என்னுடைய ராக்காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும். இந்த உலகத்துல சில நேர சூழ்நிலைகள் நமக்கு ராக்காலமா இருந்தாலும், அல்லேலூயா, கர்த்தர் நமக்கு வெளிச்சமா இருக்கிறார். அதனாலதான் தீர்க்கதரிசி சொல்றான், என்னை இருள் என்னை சுற்றிலும் இருந்தாலும் என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு எப்படி இருப்பார்? வெளிச்சமா இருப்பார். இந்த வெளிச்சம்னா என்ன? ஒரு சின்ன கைட்னஸ் கொடுப்பார். யார் மூலமாவது நமக்கு ஒரு ஆலோசனையை கொடுப்பார். நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு திகைத்து நிற்கும் போது யார் மூலமாவது கூட கர்த்தர் ஒரு ஆலோசனையை கொடுப்பாரு. ஹல்லேலூயா. ஏன்னா நம்ம தேவனுடைய வார்த்தையை கேட்டு நமக்கு பழக்கம் இல்லை, நம்ம உள்ளிந்திரியங்கள். அதனாலதான் தாவீது இன்னொரு சங்கீதத்தில் சொல்றான், என் உள்ளிந்திரியங்களை நீர் கை கொண்டிருக்கிறீர். உள்ளிந்திரியங்கள், அதாவது டீப்பஸ்ட் ஹார்ட், உள்ளிந்திரியங்கள். அங்கதான் கர்த்தர் மெல்லிய சத்தத்துல பேசுறார். நமக்கு காதுல தான் சத்தத்தை கேட்டு பழக்கம் பாருங்க. ஆனா உள்ளத்திலிருந்து வர்ற சத்தத்தை கேட்டு பழக்கம் இல்லாதனால நம்ம ஆண்டவர் நம்மோட பேசுறத நம்மளால என்ன செய்ய முடியல, ரொம்ப நேரம் அப்படியே அவர் பேசினாலும் நம்ம அப்படியே அதை மட்டம் தட்டிடுவோம். உணர்த்துவார், இதை செய்யாத, இங்க போகாத, இப்படி பண்ணாத அப்படின்னு. காதுகள் கேட்கல, நம்முடைய உள்ளிந்திரியங்கள் என்னை அப்படிதான் பேசுவார். நம்ம அதை கீழ்ப்படியலாம், இல்லை அந்த சத்தத்தை ஸ்கிப் பண்ணிடலாம், தள்ளி விட்டுறலாம். தாவீது உள்ளிந்திரியங்கள் மூலம் கர்த்தர் பேசினார். ராக்காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் உணர்த்தும். நீங்க அப்படி உணர்த்திட்டு எந்த காரியத்தை செஞ்சாலும் அதுல தோல்வியும் ஏமாற்றமும் வீண் செலவும் தான் இருக்கும். ஆண்டவர் உணர்த்துவார் மெல்லிய சத்தத்துல. அதை நம்முடைய கண்கள் காதுனால என்ன செய்ய முடியாது, கேட்க முடியாது. மெல்லிய சத்தத்துல கர்த்தர் உணர்த்தும் போது நம்ம அநேக முறை அதை தள்ளி விடுகிறோம். அதை தள்ளி விடும்போது நமக்கு என்ன நடக்கும்னா, நிறைய வேஸ்ட் ஆகும், நிறைய பணம் வேஸ்ட் ஆகும், டைம் வேஸ்ட் ஆகும், எனர்ஜி வேஸ்ட் ஆகும், காலங்கள் விரயமாகும். ஆனால் கர்த்தர் உள்ளிந்திரியங்கள்ல பேசுகிறதை கண்டுபிடிக்கிறவன் புத்தியுள்ளவன். கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லை, அதுக்கு என்ன பண்ணணும்? Should obey. அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம கீழ்ப்படிய வேண்டும். அப்படி கீழ்ப்படிஞ்சான் தாவீது. அவ்வளோ பெரிய சேனையை வெறும் 600 பேரை வச்சு எப்படி துரத்துறது? அதனாலதான் கர்த்தர்கிட்ட கேட்கிறான், நான் அந்த தண்டை பின்தொடர்வேனா, அதை பிடிப்பேனா? ஆண்டவரே சொல்லுங்கப்பா. ஆண்டவர் சொல்றாரு, நீ போ, நீ அதை என்ன செய்வாய்? பிடிப்பா. இந்த சத்தத்துல இருந்து பார்த்தீங்கன்னா தேவனுடைய சத்தமும் கேட்கும், மாம்சத்தின் சத்தமும் கேட்கும், பிசாசின் சத்தமும் கேட்கும். Three kind of voice we are here. Hallelujah. மூன்று விதமான சத்தத்தை கேட்கிறோம். சாத்தானும் சில நேரம் பேசுவான், நம்முடைய மாம்சமும் பேசும், ஆனா கர்த்தரும் பேசுவார். ஆனா கர்த்தர் எப்படி பேசுவார்? ரொம்ப அமைதியா, மெல்லி, ஜென்டில் வாய்ஸ். அல்ல, அதான் உணர்த்தும்னு சொல்றான். இந்த உணல் தெரியங்கள் என்ன செய்யும்? உணர்வு தான் கொடுப்பார், ஒழிய இடிச்சு தள்ள மாட்டார். நீ உணர்வை தருவார். உடனே அதை நம்ம கேப்சர் பண்ணிக்கணும். கர்த்தர் பேசுறாரு அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கணும். தாவீது அதை கண்டுபிடிச்சதுனால வாழ்க்கையில வெற்றி அடைந்தான். சகலத்தையும் என்ன செய்தான்? திருப்பி கொண்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் உள்ளிந்திரியங்கள் நம்மை உணர்த்தட்டும். அது நமக்கு ஆலோசனை கொடுக்கும். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். ஒரு வாலிப தம்பி இன்டர்வியூக்கு போனான். நான் மாடியில் அவன் மொத படி ஏறும்போதே ஆண்டவர் உணர்த்தினாராம், இல்லை எத்தனை படிக்கட்டு இருக்கு அப்படின்னு நீ எண்ணிக்கொள் அப்படின்னு. இவன் அது அவன் உள்ளத்தில் வந்த ஒரு எண்ணம். உடனே அதை அவன் எண்ணிக்கொண்டான். இன்டர்வியூவில் நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டது. கடைசியில் அந்த இன்டர்வியூ வச்சவர் கொஞ்சம் குழப்பமானவர் போல் இருக்கு. அவர் சொன்னார், தம்பி நீ ஏறி வந்த படிக்கட்டு எத்தனைன்னு தெரியுமான்னு. இதை யாரும் பதில் சொல்லலை, அவன் மட்டும் சொன்னான். ஹல்லேலூயா, ஐயா இத்தனை படிக்கட்டு நான் ஏறி வந்தேன். அவர் சொன்னார், இந்த வேலை உனக்கு தான் அப்படின்னார். ஆமென். பாருங்க, ஒரு சின்ன காரியம், சின்ன காரியத்தை உணர்த்தும் போது நம்ம கீழ்ப்படியும் போது அங்கே ஆசீர்வாதம் வருகிறது. ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துகிறவர். ஆமென். அதனால தான் அவன் சொல்றான், எனக்கு கர்த்தரை துதிப்பேன் ராக்காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும். ஜெபம் பண்ணுவோமா? ஹல்லேலூயா. எனக்கு ஆலோசனை தந்தவரே, சொல்லுங்க சொல்லுங்க, எனக்கு ஆலோசனை தந்தவரே.